ஹாய் my dear families, வாங்க ரெடிமேட் பாயசம் மிக்ஸ் வச்சு ஒரு பாயசம் செய்யலாம். ஒரு லிட்டர் அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. ஒரு அண்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டு திராட்சை முந்திரியை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. அண்ட் இன்னொரு பேனில் அரை லிட்டர் பாலை நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். அண்ட் இந்த ரெடி மிக்ஸில் வந்து சுகரு, திராட்சை முந்திரி எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பட் நான் உங்களுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக திராட்சை முந்திரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ அந்த மிக்ஸை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். அதில் ஆட் பண்ணி ஒரு கால் மணி நேரம் சிம்லேயே வச்சு நல்லா அந்த பால்லேயே வேகட்டும். அண்டு டேஸ்ட்டுக்காக நான் கண்டென்ஸ்டு மில்க்கு கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். பண்ணிட்டுங்க பாயசம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சு திராட்சை முந்திரியை ஆட் பண்ணி இறக்கணுன்னா ஒரு சூப்பரான பாயசம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ரெடி ஆயிரும். டக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதோ கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிட்டேன். அண்டு ஃபைனலாக திராட்சை முந்திரி வறுத்து வச்சோம்ல அதையும் ஆட் பண்ணி ஒரே ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பாயசம் ரெடி ஆயிரும். ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். பாய்.